ஹாய் படிஸ், நான் உங்கள் அசோக் பேசிகிட்டு இருக்கிறேன் சாய்ராம் நர்சரியிலிருந்து. நிறைய பேருக்கு வந்து lemon செடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு, அப்புறமா வந்து வீட்டு மாடியில் வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து எந்த lemon வச்சா எப்படி காய்க்கும், ரிசல்ட் எப்படி இருக்கும்ன்ட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியாமலே இருக்குது. இது வரைக்குமே யாருமே வந்து இதுக்காக வந்து தனி ஒரு வீடியோ எடுத்து போட்டதில்லை. சாய்ராம் நர்சரியிலேருந்து அதுக்காகவே வந்து இன்றைக்கி ஃப்ரீ பண்ணிவிட்டு உங்களுக்காகவே ஒரு வீடியோ எடுத்து போடலான்ட்டு தான் ஒரு வீடியோ எடுத்தேன். இது வந்து மார்க்கெட் lemon. இது வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து காய் தந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? பாருங்கள், செடி நிறைய காய் இருக்குது. இதோட லைஃப் ஸ்பேன் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸு. இப்போ வந்து இதோட ஏஜ் வந்து டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. பாருங்கள், செடி நிறைய காய் இருக்குது. சரிங்களா? நல்லா வந்து உங்களுக்கு மார்க்கெட்டுக்காகட்டும் வீட்டு உபயோகத்துக்காகட்டும் இது வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? பாருங்கள், நான் வந்து இதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன் ஃபிஃப்டி பிளான்ட்ஸ் வரைக்கும் வச்சுருக்கிறேன். ஒரு செடியிலேருந்து உங்களுக்கு ஆவரேஜாக வந்து ஒரு கிராப்புக்கு வந்து உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிலோ கிடச்சிட்ருக்கு எனக்கு. ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு வந்து நான் வந்து பன்னெண்டு அடி டிஸ்டன்ஸில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த மார்க்கெட் lemon வந்து செடியில் வந்து உங்களுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து காய் வந்து உங்களுக்கு ரிசல்ட் எடுக்கும்போதே வந்து செகண்ட் ரூட் கிராப்க்கான வந்து மொட்டு பூ வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். சரிங்களா? பாருங்கள், செகண்ட் கிராப்க்கான மொட்டு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிட்டு அடுத்த கிராப்புக்கு ரெடி ஆயிரும். சரிங்களா? இந்த கிராப் முடிஞ்ச உடனே அடுத்த செகண்ட் என்னடா பண்ணுறதுன்றது நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு பிட்வீன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும், lemon வந்து விட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பாருங்கள், மாடியில் வைக்கிறவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் வந்து ட்ரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரம் எடுத்துகிட்டு அதில் வந்து உங்களுக்கு செடி வச்சிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் ட்ரிம் பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? ட்ரிம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு twenty five to thirty years வந்து உங்களுக்கு வந்து மாடி தோட்டத்திலே வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து லெமனை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு lemon வாங்கணுன்னா வெளியில் வந்து அஞ்சுலேருந்து பத்து ரூபா. அதுவும் வந்து வெயில் காலம் வந்துட்டால் சொல்லவே தேவையில்லை. கடைக்கார ஆனாச்சு போயிட்டு மார்க்கெட்டில் வந்து கிலோ வந்து எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு விற்கிறார் ஒரு lemon. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு செடி ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்லேயே வந்து உங்களுக்கு ரிசல்ட். சரிங்களா? த்ரீ டு ஃபோர் மந்த்லேயே உங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவையானது நீங்கள் வீட்டுக்கு உபயோகத்துக்கு வச்சுக்கிட்டு, சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியும், lemon வந்து குடித்தா வெயிட்லெஸ் ஆகும், உடம்புக்கு நல்லது, வெயில் காலத்தில் வந்து ஜூஸ் போட்டு குடித்தா வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் நம்ம வந்து எல்லாத்தையுமே மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறோமே ஒழிய செலவு வந்து அதிகமாக வந்து வச்சுக்கணுன்ட்டு யாரும் வந்து நம்ம நினைக்கிறது இல்லை, சரிங்களா? அதனாலேயே தான் சொல்கிறேன், வீட்டுக்கு ஒரே ஒரு lemon செடி மட்டும் வச்சுக்கோங்க வீட்டு உபயோகத்துக்கு. தோட்ட தோட்டத்து உபயோகத்துக்கு விற்கிறவங்க ஒரு ஏக்கருக்கு நானூறுலேருந்து நானூற்றம்பது பிளான்ட்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். பன்னெண்டு அடிக்கு ஒரு செடி அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து எட்டுலேருந்து பத்து வெரைட்டி வந்து நம்ம இந்தியாவில் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. மார்க்கெட் லெமனு, பட்டி நிம்பு, அப்புறமா அசாம் லெமனு, தாய் அன்ட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. பட் என்னென்னா இதில் வந்து உங்களுக்கு மற்ற lemon வந்து நமக்கு ஒன்று காய் நீளமாக இருக்கும், இல்லைன்னா சீட்லெஸ்ஸாக இருக்கும், அப்புறமா வந்து ஜூஸி அந்த டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். பட் இதில் வந்து அப்படி கிடையாது. சேம் நம்ம நாட்டு lemon மாதிரி இருக்கும். பேருக்கு மட்டும்தான் ஹைப்ரிடு, ஆனால் வந்து சேம் டு சேம் நம்ம நாட்டு எலுமிச்சை பழம் எப்படி இருக்குதோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். யாராவது lemon பிளான்டேஷன் கல்டிவேஷன் பண்ணணும் வைக்கணும்னு நினச்சா நர்சரியில் வந்து எந்த நர்சரியாக இருந்தாலும் சரி சரி லோக்கல் நர்சரி இருந்தாலும் சரி, வெளி நர்சரி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து மார்க்கெட் லெமனுன்னு கேட்டு வாங்குங்க. நெட்டில் கூட போட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும், சரிங்களா? நான் சொன்ன ரிசல்ட் பக்காவாக இருக்கும். வருஷத்துக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு வாட்டி வந்து உங்களுக்கு ஈல்டு எடுத்துக்கலாம். நம்ம நாட்டு வகை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்களுக்கு காப்பு தரும். ஆனால் இது அந்த மாதிரி இல்லை. நான் வந்து தேங்காய் தோப்புக்குள்ளே வச்சுருக்கிறேன், சரிங்களா? அவுட்ஃபீல்டில் வச்சா இன்னும் நல்லது. ஏன்னா வந்து வெயில் நல்லா பட்டுச்சுன்னா செடி நல்லா க்ரோத்திங் நல்லா ஆகும். நம்மளால் இங்கே கீழே நெருப்பு வச்சுட்டு சைடில் வந்து வெந்து போச்சு. இது அதிகமாக சாகுபடி செய்யணும்ன்ட்டு நினைக்கிற விவசாய நண்பர்களுக்கு இந்த மாதிரி டிப்ரிகேஷன் போட்டுக்கிட்டு தண்ணி விட்டிங்களன்னா த்ரீ டு ஃபோர் டேஸ், மூணுலேருந்து நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டால் போதும். அதுக்கு தேவையான தண்ணி மட்டும் செலவாகும். மிக குறைஞ்ச செலவில் தண்ணி உபயோகப்படும். நீங்கள் வந்து தண்ணி பாத்தி மூலியமாக கட்டுறதுனால என்ன ஆகும்னா அந்த பாத்தியில் ஓடுற தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக ஆகும். சேம் டைம் வந்து டைமிங் நமக்கு பயங்கரமாக வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி வந்து டிப்ரிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டால் போதும். மூணு நாள் மூணுலேருந்து நாலு நாளுக்கு ஒரு வாட்டி விட்டால் போதும். அப்புறம் வந்து உரம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி சுற்றி வந்து மண்ணை கிளறி விட்டு நம்ம அடி இது இருக்கு இல்லைங்களா, அடித்தண்டு, அதிலிருந்து ஒரு அரை அடி டிஸ்டன்ஸில் மண் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு பாண்டில் வந்து உரம் போட்டுட்டு மாட்டு சாணம் போட்டுட்டு டிஏபி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முப்பது கிராம் டிஏபி வந்து சுற்று போட்டுட்டு மண் மூடிட்டு தண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பு வந்து அதிகமாக வரும். நீங்கள் நினைக்கிறதோட அதிகமாக வரும். சரிங்களா? பன்னெண்டு கிலோன்றது பதினஞ்சு கிலோ வரும், பதினஞ்சுன்றது இருபது கிலோ, அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் வரும். சரிங்களா? அப்புறம் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிற நண்பர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ட்ரம்மு கடியில் செங்கல் இருக்கு இல்லைங்களா, செங்கல் வச்சுட்டு, ஏன்னா வந்து உங்களுக்கு மாடி தோட்டத்தில் வைக்கிற நண்பர்கள் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மாடியோட அந்த மேலே சிமெண்ட்டோட ஹீட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே வந்து நீங்கள் ட்ரம்முக்கு அடியில் செங்கல் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஹோல்ஸ் வச்சுட்டிங்கன்னா தண்ணி ஊற்றுற இப்போ பூமின்னா கீழே வந்து இழுத்துக்கும். அதே வந்து ட்ரம்மில் வந்து நீங்கள் ஹோல்ஸ் வைக்காமல் வச்சிங்கன்னா கீழே வந்து அந்த ஈரம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஈரம் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகாது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அடியில் வந்து ட்ரம்முக்கு அடியில் வந்து ஒரு ரெண்டு ஹோல்ஸ் வச்சிங்கன்னா அந்த ஹோல்ஸ் வழியாக வர தண்ணி வந்து செங்கலுக்கு இறங்கி செங்கல் கூலாகும். அந்த கூலிங்னஸ்ன்றது ட்ரம் வரைக்கும் ஏறும். சரிங்களா? உங்களுக்கு எந்த எஃபெக்ட்டும் வராது. அப்புறமா வந்து மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணுறோன்னா ஆர்கானிக் முறையில் வந்து நம்ம மாட்டு கோமியம் இருக்கு இல்லைங்களா, கோமியம், அப்புறமா வந்து மஞ்சள் தூள், இது எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஒரு அஞ்சு லிட்டர் வாட்டர் கேனில் ஒரு லிட்டர் கோமியம், ஒரு ஹண்ட்ரடு கிராம் வந்து மஞ்சள் தூள் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஆறு மாதம் வச்சிடணும். சரிங்களா? ஆறு மாதம் வச்சுட்டு ஒன்று ரெண்டு செடி வைக்கிற நம்ம விவசாய நண்பர்கள் வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்குறவங்க ஒரு ஆஃப் லிட்டர் இருந்தால் போதும். அதே வந்து நூறு செடி இரநூறு செடி வச்சுருக்க விவசாய நண்பர்கள் வந்து பத்து லிட்டர் வந்து கோமியம், ஒரு கிலோ வந்து மஞ்சப்பொடி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டாக ஒரு மாதம் இல்லைன்னா பதினஞ்சு நாள் ஒரு இடத்துல வந்து வச்சிடணும். காற்று போகாத அளவு மாதிரி வச்சிடணும். பதினஞ்சு நாள் கழித்து அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு லிட்டருக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஸ்ப்ரே பண்ணிங்களன்னா உங்களுக்கு வந்து மருந்து செலவு வராது. சரிங்களா? எல்லாமே ஆர்கானிக் முறையில் முடிஞ்சிடும். சரிங்களா? மேற்கொண்டு வேறு ஏதாவது வந்து விவசாய நண்பர்களுக்காகட்டும், நம்ம வந்து மாடித்தோட்ட நண்பர்களுக்காகட்டும் எந்த வித டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால். நன்றி.